வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த nenjathai killathe serial நேற்றோட இரவு ஏழு மணிக்கு முடிவுக்கு வந்த செய்தி ரசிகர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கதைக்களமும் ரொம்பவும் சூப்பராக இருந்து டிஆர்பியும் நல்லா இருந்த நிலையில் ஆறு மாதமே ஆன நிலையில் இந்த சீரியல் ஏன் முடிஞ்சதுன்னு ரசிகர்கள் பலருமே கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் jai akash அவர்கள் ஏன் இந்த சீரியல் முடிஞ்சதுன்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. nenjathai killathe சீரியலை லீட் ஹீரோவாக gowtham நடிக்கிற jai akash அவர்கள் தன்னோட சமூக வலைதளத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, nenjathai killathe serial ஏன் முடிஞ்சதுன்னு பலரும் பல காரணங்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னோட உடல்நிலை பாதிப்புனால தான் இந்த சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. எனக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி காலில் அடிபட்டதுனால அறுவை சிகிச்சை செய்யணும்னு மருத்துவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் நான் இப்போ சமீபத்தில் லண்டன் போயிருந்தேன். அதனால் என்னால் ஷூட்டிங்லேயும் சரியாக கலந்துக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் இந்த விவரத்தை என்னோடய டீம்கிட்ட சொல்லி வேறு ஒரு நடிகரை கூட நீங்கள் போட்டு இந்த சீரியலில் நடிக்க வைக்கலாமேன்னு ஒரு சஜஷன் கொடுத்துருந்தேன். ஆனால் என்னோடய சீரியல் டீம் நீங்கள் நடித்தா தான் இந்த சீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சீரியலையே இப்போ முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கூடிய விரைவில் நான் முழுதும் குணமாகி மீண்டும் சீரியலில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு jai akash அவர்கள். nenjathai killathe serial பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.